بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிரு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் ஈமான் என்றால் என்ன, அந்த ஈமான் இறை தொடர்பு ஒரு மூமினுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்படுகின்ற போது அந்த மூமினுடைய உணர்வுகளை இறை தொடர்பாகிய ஈமான் கட்டுப்படுத்தும் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். ஒரு மனிதனுடைய உணர்வுகளை கோபம், அன்பு, சந்தோஷம், கவலை, இந்த அனைத்து உணர்வுகளையும் ஈமான் ஆளுகின்ற போது அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவர்களாக எங்களுடைய உணர்வுகளை அமைத்து கொள்ளலாம். அப்படி அமைத்து கொள்கின்ற போதுதான் நானும் நீங்களும் உண்மையான விசுவாசிகளாக மாறுகின்றோம். இல்ல ஈமானை விட எங்களுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனோ இச்சையின் அடிப்படையில் நானும் நீங்களும் செயல்படுகின்ற போது வெளிப்படையில ஒரு மூமினாக இருப்போமே தவிர உண்மையிலேயே islam எதிர்பார்க்கின்ற அந்த மூமின் என்ற வட்டத்துக்குள்ள நானும் நீங்களும் இருக்க மாட்டோம்.
ஒரு சில உதாரணங்களை பார்த்தா உங்களுக்கு இதை ரொம்ப சுலபமாக புரிந்து கொள்ளலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குந்து சாக்கியல் கௌமி ஃபி மன்சிலி அபி தல்ஹா. அபூ தல்ஹாவுடைய வீட்டில் அவர் அவருக்கு அவருடைய நண்பர்கள் எல்லாம் அந்த வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் வந்து சாராயம் ஹம்ர வந்து நான் தான் பரிமாறுவேன். அப்படி பரிமாறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ஃபஅமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாதியை யுனாதி, ஒரு அழைப்பாளரை ரசூல்லாங்க அழைத்து அவர்கிட்ட சொல்றாங்க, மக்களிடத்துல போய் சொல்லுங்க, சாராயம் ஹராமாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்க குடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த அழைப்பாளர் வந்து சொல்கின்றார்கள், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத், சாராயம் வந்து ஹம்ரு வந்து இந்த நிமிடத்துல இருந்து ஹராமாக்கப்பட்டுச்சு, அல்லாஹ் அதை தடை செய்து விட்டான் என்று அந்த அழைப்பாளர் சொன்ன அடுத்த கணமே, அடுத்த நாளோ அடுத்த மாதமோ இல்லை, அடுத்த செகண்ட்ல தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் ரதியல்லாஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், அனசே இங்க வாங்க, இந்த வீட்டுக்குள்ள இருக்கின்ற அத்தனை சாராயத்தையும் கொண்டு போய் வெளியில கொட்டிடுங்க அப்படின்னு சொல்லி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உடனே வந்து ஃபஹரக்துஹா, எல்லா சாராயத்தையும் தெருவுல அப்படியே கொட்டிட்டாங்க. எந்த அளவுக்கு சாராயத்தை அவங்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா, நாங்க தண்ணியை குடிக்கிறத போல அவங்க சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மது போதையில தான் அவர்கள் வந்து அந்த போதையில மிதங்கி கொண்டிருப்பார்கள். இந்த திருமறை குர்ஆன் வந்த அடுத்த கணமே, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த அடுத்த கணமே அல்லாஹ் தடை செய்து விட்டான், இனி நாங்க அதை குடிக்க கூடாது, வீட்டிலையும் இருக்கக்கூடாது என்று கொண்டு போய் கொட்டியதை பார்க்கிறோம். இப்ப இங்க ஈமான் வந்து அவர்களை வந்து ஆளுது, அவங்களை கண்ட்ரோல் பண்ணுது ஈமான் தான். அந்த நம்பிக்கை தான் அவர்களை கண்ட்ரோல் பண்ணுது. அந்த நம்பிக்கைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதுதான் அவங்களை இயக்குது. அவங்க யாருமே சொல்ல இல்லை, சடன்லி நீங்க இப்ப ஹராமாக்கினா எப்படி நான் விடுறது, நான் நாளை கொஞ்சம் கொஞ்சமா விடுறேன், அல்ல எனக்கு ஒரு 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 வருஷம் டைம் வேணும். நாங்க அப்படித்தானே, ஒண்ணு ஹராம் என்று சொன்னா தொடர்ந்து செய்கிற ஒருத்தர், நான் பத்து சிகரெட் குடிக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு உடனே விட முடியாது, நான் என்ன பாவங்களை உடனே விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நான் விடுறேன், விட்டா எனக்கு கை நடுங்கும் மேல் நடுங்கும் என்னெல்லாம் சொல்றாங்கல்ல.
ஆனா islam என்ன எதிர்பார்க்குதுன்னு சொன்னா, allah தான் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், அவனுக்கு கட்டுப்படுவதற்காக தான் நீங்கள் இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிறீங்க, அவனை தான் நீங்க ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி என்று சொன்னா அவன் சொல்றான் நீங்க அதை விட்டுடுங்க, அது கூடாது, தடை என்று சொன்னா எங்களோட உணர்வை கட்டுப்படுத்தி அந்த ஈமான முற்படுத்தி அந்த ஈமான் சொல்லுகின்றதை போல எங்களுடைய உணர்வுகளை பயன்படுத்தக்கூடியவங்களாக எந்த மூமின் மாறுகின்றானோ அவன் தான் உண்மையான மூமின். இந்த சம்பவம் எங்களுக்கு என்ன எதிர்த்து எடுத்துக்காட்டுது? அவர் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டார்னா உடனே விட முடியாது. மனோ இச்சைக்கு கட்டுப்படாம ஈமானுக்கு கட்டுப்படுகின்றார்கள். இதே போல இன்னொரு சம்பவத்தை சொன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அழகா புரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல் அவங்களுடைய மனைவி அவதூறு அந்த செய்தி வருது. அப்ப allah குர்ஆன் வசனத்தை இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிரபராதி, அவங்க இந்த மாதிரி தவற செய்யலைன்னு allah வசனத்தை இறக்குறான். இப்ப இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த அவதூறுல சில நபித்தோழர்களும் சிக்கிக் கொள்கின்றார்கள். அதுல மிஸ்தஹ் இப்னு உசாசா என்று சொல்லக்கூடியவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நெருங்கிய உறவினர், கொஞ்சம் ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு வந்து செலவுக்கு காசு கொடுக்கிறது, சாப்பிடுறதுக்கு மத்த மத்த செலவுக்கு. இப்ப இந்த செய்தி கேள்விப்பட்டதும் தன்னுடைய மகளுடைய விஷயத்தில் இப்படி ரொம்ப கவு ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டாங்க, எது உண்மை எது பொய் என்று தெரியாம மதீனா முழுக்க நீங்க இந்த செய்தியை பரப்பிட்டீங்க, இவ்வளவுக்கும் நான் தான் உங்களோட குடும்பத்துக்கு செலவுக்கு காசு தர்றேன், உங்களோட குடும்பத்தை நான் தான் பாக்குறேன், நீங்க சாப்பிடுறது கூட என் காசுல தான், உங்களோட உம்மாவை நின்று நான் தான் பாக்குறேன், இவ்வளவு செஞ்சியும் நீங்க என் மகளுடைய விஷயத்துல எது சரி எது பிழைன்னு பார்க்காம தகவலை பரப்பிட்டீங்களே என்ற அந்த கோபத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா உன்ஃபிகு அலா மிஸ்தஹ் ஷையன் அபதா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனி மிஸ்தஹுக்கு ஒரு ரூபாய் நான் செலவு பண்ண மாட்டேன், இனி இனி காசு கொடுக்க மாட்டேன், இனி காசு தர மாட்டேன், என் மகளுடைய விஷயத்துல நீங்க இப்படியா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு allah வசனத்தை இறக்குறான். allah என்ன, வலா யஅத்தலி உலில் ஃபதுலி மின்கும் வஸ்ஸஅத்தி ஐ யுது உலில் குர்பா வல் மசாகின வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ், உங்களில் வசதி படைத்தவர்கள் நெருங்கிய உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹ்வின் பாதையில நாடு துறந்தவர்களுக்கும் தர்மங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். வல் யஸ்ஃப வல் வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹ், அவர்களை மன்னித்து அலட்சியம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு allah தொடர்ந்து சொல்றான், அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், உங்களோட பாவங்களை allah நான் மன்னிக்கிறதை நீங்கள் விரும்ப மாட்டீங்களா?
என்ன அந்த வசனத்தை இறக்கினதும் அவ்வளோ கோபத்துல என் மகளுடைய விஷயத்தில் இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு அந்த கவலையில இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இன்னி லஉஹிப்பு ஐ யக்ஃபிர ஐ யக்ஃபிரல்லாஹு லி, என்னை allah மன்னிப்பதை நான் விரும்புறேன். யா allah, மிஸ்தஹுக்கு நான் எதை கொடுத்து வந்தேன் அவங்களோட குடும்பத்துக்கு நாளையிலிருந்து அதை நான் கொடுக்கிறேன் என்று அந்த காசை கொடுக்க ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். கோபம், அந்த கோபத்தை ஈமான் கண்ட்ரோல் பண்ணுது. இப்ப எங்களை ஒருத்தர் பேசிடுறாரு, நாங்க மன்னிக்க வேண்டியவங்க, எங்களோட குடும்பத்துல ஒருத்தர் எங்களை சரியா அழைக்க இல்லை, எங்களோட சரியா நடந்து கொள்ள இல்லை. allah சொல்ற உறவினர்கள் நீங்க சேர்ந்து நடந்துக்கங்க, நான் உங்களோட பாவத்தை மன்னிக்கிறேன். ஆனா எங்களோட என்ன மனசு சொல்லும், எங்களோட உள் மனசு என்ன சொல்லும், எப்படி நாம் போய் அவனை மன்னிக்கிறது, எப்படி அவனோட போய் நாம் பேசுறது, அது சரிப்பட்டு வராது. இப்படியே நாங்களும் ஒரு முடிவெடுப்போம் இல்லை, எங்களோட மனோ இச்சைக்கு எங்களோட உள்ளத்துக்கு கட்டுப்பட்டு. ஆனா சஹாபாக்கள் அப்படி இருக்கே இல்லை. எங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் உண்டான வித்தியாசம் அதுதான். allah சொல்லிவிட்டான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்களா, அந்த சொன்ன அந்த வார்த்தைக்கு, அந்த ஈமானுக்கு தான் அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்களுடைய உணர்வுகளை அந்த ஈமான் தான் கண்ட்ரோல் பண்ணிடுச்சே தவிர அந்த ஈமான புறம் தள்ளிவிட்டு உணர்வுகளை மனோ இச்சை கண்ட்ரோல் பண்ண இல்லை நபித்தோழர்களை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணது அந்த ஈமான். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நிச்சயமாக நான் நாளையிலிருந்து மிஸ்தஹுக்கு கொடுக்கிற காசை கொடுப்பேன். ஒன்னும் வேணாம், நாங்க எங்களோட உம்மா வாப்புக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திடீரென்று உம்மா நான் சொல்றதை கேட்கல, வாப்ப சொல்றதை நான் சொல்றதை கேட்க இல்லை, நானாவோ தம்பியோ தாத்தாவோ தங்கச்சோ சொல்றதை கேட்டதும் கோபம் வந்து, உம்மா நீங்க அவங்க கிட்டே அடுத்த மாசம் காசை கேட்டுக்கங்க. சொந்த பெற்றோர்களுக்கு நாங்க அப்படி செய்யறதை பார்க்கிறோம். சில நேரங்களில் சில குடும்பங்களுக்கு நாங்க தொடர்ந்து உதவி செஞ்சுக்கிட்டு வருவோம். நாங்க சொன்னதை ஒண்ணு அவங்க கேட்காம இருந்திருப்பாங்க. குடும்பத்துல அல்ல ஒரு மாணவிக்கு நாங்க செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். கேட்காட்டி என்ன சொல்லுவாங்க, இல்ல அடுத்த மாசத்துல இருந்து கொஞ்சம் கஷ்டம், இல்ல இதுக்கு புறவு இருந்தே எனக்கு கஷ்டம் உங்களுக்கு தரத்துக்கு, நீங்க வேற யாராச்சும் பாத்துக்கங்க சொல்றோமா இல்லையா? எது கண்ட்ரோல் பண்ணுதுன்னு எங்களோட மனோ இச்சையை கண்ட்ரோல் பண்ணுது எங்களை. அல்லாஹ்வுடைய வசனம் எங்களை கண்ட்ரோல் பண்ண இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகள் எங்களை கண்ட்ரோல் பண்ண இல்லை. ஒரு மூமின் இடத்துல அதுதான் கண்ட்ரோல், அதுதான் islam எதிர்பார்க்குது. ஈமான் உண்மையிலேயே ஆழமாக இறங்கிடுச்சுன்னு வைங்களே, அந்த ஈமான் தான் எங்களுடைய அனைத்து உணர்வுகளையும் கட்டுப்படுத்தும். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா கான கௌலல் முஃமினீன, முஃமின்களுடைய அந்த வார்த்தை, முஃமின்களுடைய வேர்டு எப்படி இருக்கும் என்று சொன்னா, இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கம் வாருங்கள் என்று அவர்களை அழைக்கப்பட்டால், லியஹ்கும பைனஹும் ஐயகூலு, அவர்கள் கூறுவார்களாம், சமிஅனா யா அல்லாஹ் செவியேற்று விட்டோம், வ அத்தானா இதோ உனக்கு கட்டுப்பட்டு விட்டோம் யா அல்லாஹ், வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான்.
allah சொல்லிவிட்டான் என்றால் அடுத்த கணமே சமிஅனா செவியேற்று விட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள் என்றால் செவியேற்று விட்டோம். இதோ அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் கட்டுப்படுகின்றோம் என்று அடுத்த கணமே அடுத்த செக்கனே கட்டுப்படக்கூடியவர்களாக மூமின்கள் இருப்பார்கள் என்று திருமறை குர்ஆன் allah சொல்லி காட்டுகின்றார். இந்த ஈமானிய பண்பு என்னிடத்துல உங்களிடத்துல வர வேண்டும். இந்த மூமின்களாக, இந்த இறை விசுவாசிகளாக நானும் நீங்களும் இருக்கின்றோமா என்பதை இந்த நிமிஷம் நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்கணும். ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும். எங்க கிட்ட இருக்கிற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு பாவம், தொடர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு கெட்ட குணம், தொடர்ச்சியா இருக்கக்கூடிய கோபம், தொடர்ச்சியா இருக்கக்கூடிய விரோதம், குரோதம், அல்லது பொறாமைகள், பெருமைகள், allah சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னான் என்று அந்த ஈமான ஆழமாக உள்வாங்கி அந்த ஈமானுக்கு கட்டுப்பட்டு எங்களோட உணர்வுகளை அந்த ஈமான் கண்ட்ரோல் பண்ணி அதிலிருந்து வெளியே வருவதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்கின்றோமா? ஒரு கணம் சிந்தித்து பாருங்க. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபாக்கள் கையளவு கொடுத்த அந்த தர்மத்துக்கும் நீங்கள் மலையளவு கொடுத்ததுக்கும் ஈடாகாது. என்னன்னா அவங்களுடைய ஈமான் அவ்வளவு ஸ்ட்ராங், அவங்கள கண்ட்ரோல் பண்ணது அவங்களுடைய உணர்வுகள், அந்த ஈமான். நாங்க தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், ஆனா நாங்க நாங்களா தான் இருக்கிறோம். எங்களை எங்களோட ஈமான் கண்ட்ரோல் பண்ணலையே. எங்களோட பார்வையை கண்ட்ரோல் பண்ணுதா? எங்களுடைய செவிப்புலனை கண்ட்ரோல் பண்ணுதா? பேச்சை கண்ட்ரோல் பண்ணுதா? கெட்ட குணங்களை கண்ட்ரோல் பண்ணுதா? எங்களுடைய நடத்தைகளை கண்ட்ரோல் பண்ணுதா? இல்லையே, நாங்க நாங்களா தான் இருக்கிறோம். மனைவியிடத்துல உறவுல எந்த மாற்றமும் இல்லை, நண்பர்களோட பழகுறதுல எந்த மாற்றமும் இல்லை, கொடுக்கல் வாங்கல் எந்த மாற்றமும் இல்லை, வியாபாரத்துல எந்த மாற்றமும் இல்லை. நாங்க நாங்களா இருக்கிறோம். நாங்க என்ன நினைக்கிறோம்? நான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறேன், அஞ்சு நேரமும் தொழுவுறேன், நோன்பு பிடிக்கிறேன், முடிஞ்சா ஜக்காத்து கொடுக்குறேன், சதக்கா கொடுக்குறேன், இதுக்கு மேல என்ன செய்யும் நாங்க நினைக்கிறோம். அப்படி இல்லை, சஹாபாக்கள் அப்படி இருக்க இல்லை. அதான் சஹாபாக்களுக்கும் எங்களுக்கும் உண்டான வித்தியாசம். இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, யமன் நாட்டுல ஐம்பத்தி மூன்று பேர் அல்ல ஐம்பத்தி ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு islam த்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதுல அஸ்மா பின்த் உமைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியும் இருக்கிறார். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த செய்தியை கேள்விப்பட்டு நாங்களும் மதீனாவுக்கு போவோமே என்று கடல் மார்க்கமாக ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முத கடல் பயணம் என்ன யோசிச்சு பாருங்க, எந்த தைரியத்துல அவங்க கடல்ல வந்திருப்பாங்க. மதீனாவுக்கு போவோம் என்று வர்றாங்க. ஆனா அந்த கப்பல், அவங்களுடைய அந்த படகு வந்து ஹபஷாவுக்கு போய் சேருது. போனா அங்க ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இருக்கிறாங்க, அவங்க கூட இருக்கிறாங்க. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலிருந்து வந்த கூட்டத்தோட அவங்க இருக்கிறாங்க. அங்க இருந்தா என்ன, அவங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஒழுங்கான இருப்பிடம் இல்லை, ஒழுங்கான குடிபானங்கள் இல்லை.
இருந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அந்த கூட்டம் எப்ப மக்காவுக்கு மதீனாவுக்கு வர்றாங்களோ அவங்களோட சேர்ந்து இவங்களும் வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் மதீனாவில் உள்ளவங்க என்ன பேசிக்கொள்றாங்கன்னா, சபக்குனாக்கும் பில் ஹிஜ்ரா, உங்களை விட நாங்க தான் ஹிஜ்ரத்துல, அதாவது நாடு துறந்து வர்றதுல முன்னாடி வந்து சேர்ந்துட்டோம், எங்களுக்கு தான் கூடுதல் நன்மை, நாங்க மக்காலிருந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டோம், நீங்க ரெண்டாவதா வந்து சேர்றீங்கன்னு மதீனாவில் உள்ளவங்க பேசிக்கொள்றாங்க. ஒரு நாள் உமர் ரதியல்லாஹு அவங்க அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அப்சா ரதியல்லாஹு அவங்களோட யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற சத்தம் கேட்குது. அப்ப அப்சா ரதியல்லாஹு கேட்குறாங்க, யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு. அவங்க சொல்றாங்க, அஸ்மா பின்த் உமேஸோட பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு. அப்போ உமர் ரதியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, எந்த அஸ்மா பின்த் உமேஸ்? அல் பஹ்ரியத்து ஹாதிஹி, அந்த அந்த கடல் மார்க்கமா ஹபஷாவுக்கு போயிட்டு அங்கிருந்து வந்த கூட்டத்தில் இருக்கிற அந்த அஸ்மாவோடையாண்டு. அப்போ உமர் ரதியல்லாஹு அப்சா ரதியல்லாஹு சொல்றாங்க, ஆமா அந்த அஸ்மாவோட தான். உடனே உமர் ரதியல்லாஹு அவங்களும் அந்த பெண்மணியை பார்த்து, சபக்குனாக்கும் பில் ஹிஜ்ரா, நாங்க தான் ஹிஜ்ரத்துல உங்களை விட முன்னாடி வந்து சொன்னதும் அந்த பெண்மணிக்கு கோபம் வந்து எலும்பிக்கு சொல்றாங்க, உமரே, நீங்க இன்றைக்கு நீங்க இன்றைக்கு சொல்றீங்க நீங்க தான் முதல்ல ஹிஜ்ரத் வந்தேன், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று நீங்க தான் சொல்றீங்க. ஆனா islam த்தை ஏற்றுக்கொண்டதற்காக நாங்க ஹபஷாவுக்கு போய் சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல், குடிப்பதற்கு குடிபானங்கள் இல்லாமல், தங்குவதற்கு ஒழுங்கான வசதிகள் இல்லாமல், வதாலிக ஃபில்லா, இவைகள் அனைத்தையும் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்ட அந்த ஈமானுக்காக நாங்கள் தியாகம் அர்ப்பணித்து இங்க வந்திருக்கின்றோம். எங்களை போய் நீங்க இப்படி பேசுறீங்களா? வல்லாஹி ல அத்அமு தஆமன் வலா அஷ்ரபு ஷராபன், நான் எந்த குடிபானத்தையும் எந்த சாப்பாடையும் சாப்பிட மாட்டேன், இதற்கு ஒரு தீர்வை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து பெறும் வரைக்கும் என்று நேரா அந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வர்றாங்க. வந்து சொல்லுவோம் ரசூலுல்லாஹ் முதல்ல சொல்றாங்க, எனக்கு அபூபக்கரோ உமரோ எனக்கு சிறந்தவர்களோ நெருக்கமானவர்களோ கிடையாது. அபூபக்கருக்கும் உமருக்கும் மக்காவிலிருந்து வந்தவர்களுக்கும் ஒரு ஹிஜ்ரத்துடைய நன்மை, உங்களுக்கு இரண்டு ஹிஜ்ரத்துடைய நன்மை. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அவங்கள விட நீங்க தான் நன்மையில உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள் என்று சொன்னதும் அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுடைய கூட்டத்துக்கும் சரியான சந்தோஷம். அவங்க சொல்றாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் மதீனா நிம்மதியா வாழ்ந்தோம். இப்ப எங்க இதுல என்ன பார்க்கணும் என்றா, islam த்தை ஏற்றுக்கொண்டதற்காக யமனில இருக்கிறாங்க ஒரு பெண்மணி, பெண் அந்த ஐம்பத்தி அஞ்சு பேரோட ஒரு பெண்மணி, சின்ன பிள்ளைங்களும் இருப்பாங்க. யமனில் இருக்கிறாங்க, சொந்த நாட்டுல இருக்கிறாங்க. ஒரு பயம் இருக்குமா இல்லை, இன்னொரு நாட்டுக்கு போறோம், அதுவும் கடல் மார்க்கமா போறோம், எங்க கொண்டு போய் விடும், போற வழியில நாங்க செத்துடுவோமா? இப்ப நிறைய பேர் இன்னைக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு போக போல எத்தனை பேர் கடகு மூழ்கி சாவுறாங்க. இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்திலையும் அன்றைக்கு அந்த பயம் இல்லாம போயிடுச்சு. ஈமான் அவர்களை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு.
அங்க போய் பசியில் இருந்தாங்க, தாகித்து இருந்தாங்க. ஆனா அந்த பசியும் தாகமும் வெளியே விலங்கல்ல, அவங்களுக்கு புரியல. நான் அல்லாஹ்வுக்காக என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இந்த ஈமானை சுமந்ததற்காக நான் மறுமையில் அந்த சொர்க்கத்திற்காக என்னுடைய என்னுடைய இந்த தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று அவர்கள் முன் வந்தாங்க பாருங்க. பயம் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கல்ல, ஈமான் தான் இருந்துச்சு. இந்த பயணத்துல நான் செத்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரை சந்திப்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுல வந்து அந்த கூட்டத்தோடு போய் சேருவதற்காக நாங்களும் போய் சேருவோம் என்று அவங்க தயாரானாங்க பாருங்க. பயம் அவர்களுடைய உள்ளத்துல இல்லை. அதான் அல்லாஹ் நேற்றைய வசனத்திலையும் பார்த்தோம், அல்லாஹ் சொல்ற அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்க பயப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்க கூட நான் இருக்கிறேன். இப்ராஹிம் நபியுடைய பயந்தாங்களா? பயப்படலையே. ஈமான் தான் அவர்களுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு இருந்தா அந்த பெண்மணி. இப்ப நாங்க எங்களோட ஊர்லயே இருக்கிறோம், மதுரையில ஒரு ஊர்ல இருக்கிறோம். எவ்வளவு ட்ரை பண்ணி அங்க ஒரு மர்க்கஸ ஒரு தாவா சென்டரை உருவாக்குறதுக்கு நம்ம கிடைக்கவே இல்லை. திருச்சியில தான் இருக்குது. நம்ம கூப்பிடுறோம் நம்ம மனைவியை பிள்ளைங்களை, வாங்க அங்க போய் நாங்க செட்டில் ஆவோம், இங்க thowheed மர்க்கஸ் இல்லை, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தொழுகிற இடங்கள் இல்லை. உடனே வருவாங்களா? அங்க யார் இருக்கிறா? எங்களுக்கு பிள்ளைங்களுடைய படிப்புக்கு என்னவாகும்? ஆயிரத்தெட்டு கேள்விக்கு நாங்க பதில் சொல்லி அவங்கள அங்கிருந்து கிளப்பி கொண்டு போய் அங்க செட்டில் ஆக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம். இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்திலும் எங்ககிட்ட எல்லா வசதிகளும் இருந்தும், ஆனா அன்றைக்கு கண்ணை மூடிக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்காம என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று பெண்களும் சேர்ந்து பயத்தை, பசிய, தாகத்தை இழந்து வந்தாங்கன்னு சொன்னா ஈமானிய அந்த உணர்வு தான். அதான் அந்த பெண்மணி சொல்ற வதாலிக ஃபில்லா, இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் செய்தோம் என்று. உணர்வுகளை வந்து ஈமான் தான் கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. பயத்தை இல்லாம ஆக்கிடுச்சு, கோபத்தை இல்லாம ஆக்கிடுச்சு. அன்பை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் மீது மாத்திரம் வைத்தாங்க இஸ்லாத்திற்காக. மொத்த உணர்வுகளையும் ஈமான் கண்ட்ரோல் பண்ணதால் தான் அல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களும் அல்லாஹ்வும் அவர்களை புரிந்து கொண்டார்கள் என்று அந்த சர்டிபிகேட்டை, அந்த உயர்ந்த அந்தஸ்தை வழங்குவதற்கு காரணம் அவர்கள் அங்க இருந்தாங்க. எப்ப அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டாங்க, யா அல்லாஹ் நீதான் இந்த உலகத்தை படைத்தாயா, என்னை படைத்தாயா, இந்த அண்டத்தை படைத்தாயா, நாளை மறுமையில மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்வு இருக்கின்ற நான் நம்பி இருக்கின்றனா, அங்கே நரகம் சொர்க்கம் என்று இருக்கின்ற எனக்கு சொர்க்கத்தை நீ தர காத்திருக்கின்றாயா, உனக்காக இந்த உலகத்தில் எதை வேண்டுமானால் நான் செய்ய தயார் என்று அந்த ஈமானிய உணர்வு ஒரு ஈமானிய சகோதரனிடத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் islam என்னிடத்திலிருந்து உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்குது. அதனால் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன மூமின்களிடத்தில் நாங்கள் விலைக்கு வாங்கிவிட்டோம் அவருடைய உயிர்களையும் சொத்துக்களையும் என்று. உயிர்கள் என்றா உயிரோடு சேர்த்து மொத்த உணர்வுகளையும் தான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், உண்மையான மூமின்கள் யாருன்னு சொன்னா அவங்க இடத்துல உயிரையும் அவங்களுடைய சொத்துக்களையும் செல்வங்களையும் நாங்கள் விலைக்கு வாங்கிவிட்டோம் இந்த ஈமானுக்கு பகரமாக, இறை நம்பிக்கைக்கு பகரமாக. அந்த ஈமானிய உணர்வு என்னிடத்துல உங்களிடத்துல இருக்க வேண்டும். அது எங்களிடத்துல இல்லை. நாங்க நினைக்கிறோம் நாங்க தொழுகிறோம் என்று, நோன்பு பிடிக்கிறோம், இல்ல, அதை தாண்டி ஒரு ஈமான islam என்னிடத்துல உங்களிடத்துல எதிர்பார்க்குது. எப்படி நபி தோழர்களிடத்துல allah allah அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த தர்பியத்துல நாங்கள் பார்க்கின்றோமோ அந்த ஈமானிய அந்த அந்த பக்குவம், அந்த உணர்வு என்னிடத்துல உங்களிடத்துல இருக்க வேண்டும் என்று islam விரும்புது. அதைத்தான் நாங்க வெளிப்படுத்துவோம். அதை வெளிப்படுத்தினோம் என்றால் நிச்சயமாக நாங்களும் அந்த உயர்வான இடத்துக்கு வந்து நாளை மறுமையில சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவோம். எத்தனை சஹாபாக்கள் மக்காவுல பிறந்து சொந்த பூமியை விட்டு மதீனாவுக்கு வந்தாங்க. மனைவியை விட்டுட்டு வந்தாங்க, வாப்பாவை விட்டுட்டு வந்தாங்க, உம்மாவை விட்டுட்டு வந்தாங்க, உறவுகளை விட்டுட்டு வந்தாங்க, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சொத்துக்களை விட்டுட்டு வந்தாங்க. தெரியும் முசாபு, இது எங்களுக்கு தெரியும். ஒரு சஹாபி மௌத்தாயினத்துக்கு அப்புறம் பெரிய பணக்காரர், அடக்கம் செய்வதற்கு காலை மறைச்சா தலை வலியாகும், தலையை மறைச்சா கால் வலியாகும். உணர்வுக்கு மதி உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. போனா நாங்க கஷ்டப்படணுமே, உடுக்க உடுப்பு இல்லாம போகுமே, தின்ன சாப்பாடு இல்லாம போகுமே, குடிக்கிறதுக்கு குடிபானங்கள் இல்லாம போகுமே, இந்த சொகுசான வாழ்க்கை இல்லாம போகுமே, இந்த ஆடம்பரமான இந்த இந்த உலகத்தை அனுபவிக்கக்கூடிய இந்த இன்பம் இல்லாம போகுமே, என்னுடைய உம்மா வாப்பா இருக்க மாட்டாங்களே, செலவுக்கு காசு கிடைக்காது, நான் கஷ்டப்படணுமே, எனக்கு allah முக்கியம். உணர்வுகளை குழி தோண்டி புதைத்தார்கள். ஈமானி அந்த உணர்வுகளுக்கு முன்னாடி, அந்த ரப்புக்கு முன்னாடி, மறுமையில் அந்த சொர்க்கத்துக்கு முன்னாடி கேட்கும் போதே புல்லரிக்குது எங்களுக்கு சஹாபாக்களை. இதுதான் உண்மையான ஈமான், இதுதான் உண்மையான ஈமான். islam என்னிடத்திலிருந்து உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்குது. பத்ர் யுத்தத்துல சிறை கைதிகளாக பிடித்த அந்த சிறை கைதிகளுடைய விஷயத்துல நாங்க பின்னாடி பார்ப்போம் விரிவாக. உமர் அதை என்ன சொன்னாங்க? யார சொல்லல, அவங்க எல்லாருமே எங்களுடைய உறவுகள் தான். என்னுடைய உறவினர்கள் எனக்கு தாங்க, அபூபக்கருடைய உறவுகளை அபூபக்கருக்கு கொடுங்க, உங்களோட சொந்தக்கார நீங்க எல்லா களத்தையும் நாங்க வெட்டுவோம். எதுக்கு அவங்கள ஃப்ரீயா விடணும் அவங்க நாட்டுக்கு? தன்னுடைய தாயை விட, தந்தையை விட, தன்னுடைய உறவுகளை விட, ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள மனிதர்களை விடவும் அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் அவர்கள் உண்மையாகவே நேசித்தார்கள். நாங்க சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் வந்தா அதுல இஸ்லாத்துக்கு முரணாக நடந்தா உறவுகள் முறியக்கூடாது, என்னை தப்பா நினைப்பாங்க என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு நாங்க அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஆனா காரணம் எங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஈமான் இல்லை எங்களை கண்ட்ரோல் பண்ணுது, மனோ இச்சை தான் கண்ட்ரோல் பண்ணுது. இஸ்லாத்தை ஒரு ஓரமாக வைக்கிறோம், அதை பார்த்துக்கலாம், allah மன்னிச்சிடுவான்.
அப்படித்தானே? மனுஷன் என்ன தப்பா நினைச்சிடக்கூடாது, என்னுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது. இப்படி ஒரு மூமின் இருக்கக்கூடாது. நபித்தோழர்களை போன்று நாங்களும் உண்மையான விசுவாசிகளாக மூமின்களாக வருவதற்கு ஈமான் எங்களுடைய உணர்வுகளை ஆள வேண்டும். ஈமான் என்னுடைய கண்ட்ரோல்ல, ஈமானுடைய கட்டுப்பாட்டுல நானும் நீங்களும் வள வேண்டும். எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய பார்வைகள், எங்களுடைய நடத்தைகள் மொத்தமும் எங்களை ஈமானிய அந்த உணர்வு, ஈமானிய சிந்தனை, ஈமானிய அந்த குர்ஆனுடைய ஹதீஸுடைய அந்த செய்திகள் எங்களை கண்ட்ரோல் பண்ணணுமே. ஆனால் நிச்சயம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த மூமின்களை குறித்து திருமறை குர்ஆன்ல பேசுகின்றானோ அந்த உண்மையான மூமின்களாக விசுவாசிகளாக எனக்கும் உங்களுக்கும் வரலாம். அதைத்தான் நேற்றைய வகுப்புல பார்த்தோம். ஈமான் வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணணும், எங்களுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணணும். ஈமான ஒரு ஓரமாக வச்சு எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்து தேவையில்லாததை போட்டு என்னுடைய மனோ இச்சை என்னை கண்ட்ரோல் பண்ண வந்தா நிச்சயம் நாங்கள் ஒரு கட்டத்துல வழிகேட்டுக்கு போயிடுவோம். அல்ல எங்களோட அறிவு எங்களை கண்ட்ரோல் பண்ண வந்தா நாங்கள் வழிகேட்டுக்கு போயிடுவோம். இது ஒரு நாளுமே நானும் நீங்களும் செய்யக்கூடாது. எனவே அந்த தகவலை புரிந்து கொள்வதற்கு தான் இந்த செய்திகளை உதாரணமாக சொன்னேன். இன்னும் நாங்கள் விரிவாக பார்ப்போம். எனவே ஈமான் வந்து எங்களுடைய உணர்வுகளை கட்டுப்பாட்டு கட்டுப்படுத்த வேண்டும், எங்களை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். அப்படி கண்ட்ரோல் பண்ணி ஈமான் சொல்கின்ற விதத்துல எங்களுடைய பார்வைகளை, எங்களுடைய மொத்த வாழ்க்கையும் நாங்கள் மாற்றுகின்ற போது நிச்சயமாக அந்த நபித்தோழர்கள் எந்த உயரத்தில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அல்லாஹ்விடத்துல அதே உயரத்துல சிறந்தவர்களாக, அதே உயரத்துல மேன்மையானவர்களாக நாளை மறுமையில நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்துக்குரிய மக்களாக மாறுவோம். எனவே ஈமான் எங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, எங்களுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உண்மையான விசுவாசிகளாக நானும் நீங்கள் மாறுவோம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மனோ இச்சைக்கு ஈமான் ஒரு ஓரமாக வைத்து மனோ இச்சைக்கு கண்ட்ரோல் பண்ண, மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடியவங்க, மனோ இச்சையை முற்படுத்தக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் இருக்குது, அவங்க எப்படியெல்லாம் வழிகேட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல நாங்கள் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.